Hi friends, welcome back to our Rithu vlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து டியூஸ்டே எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். டியூஸ்டே மார்னிங் வந்து ஒரு 7 o'clock தாங்க எந்திரிச்சேன். ஏன்னா அந்த அன்னைக்கு மணி டியூட்டிலேருந்து வருவார். எந்திரிச்சு வரையில் பார்த்தீங்க அப்படின்னா கொசு வலையெல்லாம் வந்து லைட்டாக கிழிஞ்சிருந்துச்சு. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் போய் பார்த்தோம்னா இருந்த பாலெல்லாம் பூனை வந்து இந்த கொசு வலையை கிழிச்சு உள்ளே வந்து குடிச்சிருச்சுங்க. மகிழினிக்கு மிட் நைட்டில் வந்து பால் ஊற்றி கொடுப்பேன். அப்போல்லாம் வந்து பால் வந்து ஃபுல்லாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு 4-5 o'clock போல் வந்திருக்கும் போல். நாங்கள் பெட்ரூம் டோர் வந்து லாக் பண்ணியிருக்கனால நமக்கு சவுண்டும் கேட்கல. காலைல வந்து செம்ம கடுப்பாயிருச்சு. அதுலேயே ரொம்ப அப்செட்டான மாதிரி ஆகிட்டேன். சரி, அதுக்கப்புறம் வந்து என்னடா சமைக்கிறேன்னு யோசிச்சுட்டு ரித்வினுக்கு மட்டும் வந்து லெமன் ரைஸ் செஞ்சு பேக் பண்ணி கொடுத்துட்டேன். மணி அந்த அன்னைக்கு வந்து ஒரு 10:30க்கே வந்துட்டாருங்க. வந்தோடனே வந்து உனக்கு ஒரு ஷாக் நியூஸ்ப்பா அப்படின்னு சொன்னேன். என்ன ஷாக் நியூஸு, எதை போட்டு உடச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்டு நின்றுட்டுருக்காரு.
என்னது என்னது
வா காட்டுறேன், வா காட்டுறேன். அப்பா, அப்பாவுக்கு அந்த இன்ப அதிர்ச்சியை காட்டுவோமா?
என்ன அது பாப்பா?
காட்டுமா வேணாமா?
எங்க இருக்கு?
என்னதா வீட்டுக்குள்ள வா காட்டுறோம். என்ன ஆச்சுன்றத சொல்றேன், நீயே முடிஞ்சா கண்டுபிடி.
உடச்சிட்டீங்களா?
ம்,
எதையும் உடச்சிட்டீங்களா?
உடைக்கல,
ம்
போய் பாரு.
ஒன்றும் தெரியலையே.
ஒன்றும் தெரிலையா?
கூட வந்துருச்சா? என்ன எதுக்கா?
ம்,
இது என்ன?
நைட்டு 2 மணிக்கு இந்த பிள்ளைக்கு பால் ஊற்றி கொடுத்தேன்.
ம்
விடிய காலையில் வந்து பார்க்குறேன், இதுக்குள்ளே கிழிச்சு உள்ளே இறங்கிருச்சு. அந்த 2 மீன் இன்னைக்கு வேறு டயர்டாகி படுத்துக்கிட்டே இருந்துச்சு. லைட்டை போட்டு விட்டேன். அதுக்கு தான் கருப்பு மீன்.
கருப்பு மீன் டயர்டாகுது. வழுகிட்டு போயிடும்.
சேர் போட்டு ஏறி டிவியை போடுறது என்ன, இது டிவி ஆஃப் பண்ணுறது என்ன?
இந்த மீன் பழைய சைடு இந்த சைடு ஓட்டுற மீன் இங்கிட்டே வந்து நிற்கிது.
ஐயையோ, அதுக்கு எடுத்து தூக்கி கூட போட்டு விடு. அந்த பெருசை போட்டு விடு அதுக்கு.
இல்லை இல்லை, இது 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 ரெண்டு சைடு பிரிஞ்சு போயிடும். எங்கிட்டு கொஞ்சம் இங்கிட்டு கொஞ்சம் பிரிஞ்சு வந்து கீழே குனிஞ்சிருக்கு.
அதுகளுக்கு ஏதோ கொஞ்சம் நிற்கணும் படுத்துக்கிட்டே இருந்துச்சு.
இல்லையே,
இந்த மீன் ஃபுட்டு ஏதோ ஸ்மெல் அடிக்குது.
மீன் கருவாடு தின்னுது. ஆனால் நல்லா தின்னுது. இந்தா பாரு எப்படி அது எப்படி இருந்துச்சு பார்த்தியா?
அந்த க்ரீன் பாரு எப்படி இருக்கு
டபக் தா அப்படி எடுத்தா
கண்ணு. மீன் மீன்
அதை போய் என்னன்னு கேட்டால் என்னன்னு சொல்லுவாங்க.
மீனுன்னு சொல்ல, மீன்.
என்ன என்ன
அதை போய் மிரட்டுறையே, அது மிரளுமா? கடிச்சு வச்சிரும் கைய.
கடி அந்த பிள்ளை கையை கடிங்க.
சரி விட்டுட்டு வா.
ஏய் நாங்கள் கீழே போகிறோம் பாப்பா, நம்ம போகலாமா?
எந்திரிச்சு வா மீனா, நீ எந்திரிச்சு வா. வா எந்திரிச்சு
நானும் போகிறேன், நீ மட்டும் இரு மேலே.
வா, நீ கீழே நட.
இப்போதான் பச்சை குழந்தை வாக்கரில் நடக்குது.
போ போ கீழே போ, போ நட,
கதவை சாத்திட்டு வாங்க. இல்லாட்டி அந்த பிள்ளை உள்ளே விட்டு பூட்டிடு.
போ போ நீ கீழே போ, நட நட கீழே போகிறோம். எதுக்கு வர்ற? எப்படி வருவ?
ஏய் இப்போ வந்துட்டா பயம் விட்டுட்டு உண்மையாலுமே போயிடுவாங்கன்னு.
இப்போ எப்படி வர்ற? இப்போ எப்படி வர்ற? எதுக்கு வர்ற? இங்கே இரு, எதுக்கு வர்ற? ம் யாரு? தாத்தாவா? தாத்தாவா? வா போ.
பாப்பா காய் பிடிக்குமா?
ம் நான் சொல்றது
தின்னு. பாப்பா காய் பிடிக்குமா? சம்மணங்கால் போடு பாப்பா.
சமணங்கால் போடு, தெரியுமா தெரியாதா?
காலை நம்புது அப்படின்னா.
சமணங்கால்லாம் கால் நகர்த்துது. ஆ அப்படிதான் உட்காரணும். எப்படி?
நானும் அப்பாவும் வந்து இப்போ திண்டுக்கல் கிளம்பிட்டோங்க. ஏன்னா திடீர்னு எடுத்தோம் திண்டுக்கல் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. ஆப்ரேஷன் பண்ண இடத்துல வந்து திடீர்னு வந்து கொஞ்சம் பெயின் ஆக ஆரம்பிச்சிருச்சு. 2 மந்த் ஆச்சு ஆப்ரேஷன் முடிஞ்சு. தண்ணி பிடிச்சிட்டு ஃபுல்லாக ஒரு நேரம் கூட பானையை வந்து தூக்கிட்டேன். அப்போ தூக்கிலே திடீர்னு வந்து பெயின் ஆச்சு. சரி ஓகே நார்மல் நம்ம Weight தூக்கினாலும் அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேஷுவலாக விட்டுட்டேன். உள்ளே சரியாக புண்ணு ஆறாமல் இருந்திருக்கும் போல். அது தெரியாமல் நானும் கண்டினியூவாக 2 நாள் அதே மாதிரி ஃபுல்லாக நேரம் கூட தண்ணியை வந்து அந்த மாதிரி தூக்குனனால வந்து இப்போ கொஞ்சம் பெயின் கொஞ்சம் அதிகமாகுது. ஏன் லேட் பண்ணாட்டி என்ன, ஒரு வேளை வந்து புண்ணு ஆறாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட்டு டேப்லெட் எதாவது தருவாங்க. இல்லை எதுக்கு அப்படி வலிக்குது அப்படிங்கிற ரீசன் சொல்லுவாங்க. நான் அவங்க வந்து ஆப்ரேஷன் முடிஞ்சு ஒரு ஸ்கேன் வந்து பண்ணணும்னு சொன்னாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டல் போயிருக்கையில் வந்து இப்போ வேணால் இன்னொரு 10 டேஸ் கழிச்சு பண்ணிக்கலான்னு வந்து ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு தான் பெயின் இல்லைல்ல, என்ன ஏன் ஸ்கேன்லாம் பண்ணிட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டேன். இது என்னோட தவறு தான், அது ஸ்டார்டிங்லேயே வந்து பண்ணியிருக்கணும். அவங்க ஒரு வேளை வந்து நமக்கு சரியாக புண்ணு ஆறாமல் இருந்திருந்தால் இந்த மாதிரி பெயின் வரும்னுங்கிறத அப்பயே வந்து சொல்லியிருந்தாங்க. நான் கொஞ்சம் கேஷுவலாக விட்டுட்டேன், இது என் தவறு தான். இப்போ கொஞ்சம் பெயின் ஆகுது. அதனால் வந்து போய் நானும் அப்பாவும் கார் வந்து சர்வீஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த காரை வந்து பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வர போகிறோம். இப்போயே டைம் வந்து 2:30 ஆயிடுச்சு. டாக்டர் வந்து ஈவினிங் 5 to 6 தான் எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
மணி இன்னைக்கு ரெஸ்ட்டு தான், வீட்டில் தான் இருக்கார். பிள்ளைங்களை ரெண்டு பேர்த்தையுமே விட்டுட்டு போகிறனால நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. மணி தான் வரேன்னு சொல்லியிருந்தாரு. இல்லை வேணாம், அப்புறம் ரித்வின் ரொம்ப அழுவான், அப்புறம் அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதனால் நான் இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் இப்போ நானும் அப்பா மட்டும் கிளம்ப போகிறோம். போய் பஸ்ஸில் போய் நம்ம திண்டுக்கல்லேருந்து காரை பிக்கப் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு 15 மினிட்ஸ் இருக்குது பஸ் வர்றதுக்கு. சரி பார்ப்போம். நாங்கள் கிளம்பி ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே ரித்வினும் வந்துடுவான். எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்கன்னு தெரில. சரி பார்ப்போம் அவங்களும் எப்படி பிள்ளைங்களை சமாளிக்கிறாங்க என்ன அப்படின்னு. நானும் அப்பாவும் ஷோரூம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 o'clockலாம் போயிட்டோம். போய் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து வெயிட் பண்ண சொன்னாங்க. உள்ளேயே வந்து கொஞ்சம் டீலாம் கொடுத்தாங்க, அதையும் குடிச்சிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். காரை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சர்வீஸ்லாம் முடிஞ்சிருச்சு. ஃபைனல் டச்சாக வந்து நம்ம வந்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வேலைலாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுங்குள்ளே புது கார்லாம் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானும் அப்பாவும் நின்று அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். சர்வீஸ் முடிச்சுட்டு கார் எடுத்துகிட்டு நேராக வந்து ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். டாக்டர் வந்து 5 to 6 தான் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரி பாப்பாவும் தம்பியும் வந்து கொஞ்சம் டிமார்ட்ஸில் வந்து இந்த நட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் பிள்ளைங்களுக்கு வந்து அந்த நட்ஸ் மட்டும் வாங்கிட்டு அப்படியே நேராக இப்போ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். நானும் அப்பாவும் வந்துட்டோம். பிள்ளைங்கள்லாம் அங்கே என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு தெரியல, என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்டேன். மணி அதுக்காண்டி வந்து நான் நிறைய வீடியோஸில் எடுத்து வச்சுருக்கேன் பாரு என்னென்ன சேட்டை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து எடுத்து அனுப்பியிருந்தார். நான் கூட ரொம்ப அழுவாங்க, ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு எப்படி சமாளிக்க போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயந்தேன். பட் வந்து பிள்ளைங்க ரொம்ப கேஷுவலாக வந்து விளாண்டுக்கிட்டு தான் இருந்தாங்க.
மகிழினி, இந்த அக்கா பேர் என்ன? இந்த அக்கா பேர் மகிதான். மகி சிரி. கூப்பிடு அக்காவை கூப்பிடு. அக்கா எப்படி கொஞ்சுவ? அக்கா எப்படி கொஞ்சுவ?
அந்த குஞ்சுக்கு ஆறல, இந்த குஞ்சு வேற குஞ்சு. இது கையில கொடுத்துருக்குது.
சாரி, கோப்பு கோப்புன்னு
கொட்டும்ல கைய.
நீ கொடு, ஒன்றும் பண்ணாது. அவன்கிட்ட கொடுமா, கொடுமா.
கீழே உட்காந்துக்கோ, கீழே உட்காந்து கொடு.
ஒண்ணு செய்யாது தம்பி.
ஏ மாமா, அந்த பிள்ளை கையில் கொடுமா. அந்த பிள்ளை.
வா வா, இந்த இந்த பாப்பா பாப்பா, இந்தா இந்தா இந்தா
நீ தான் நீ போய் கொடு. இந்த ஏ விடு, விட்டு விட்டு, ஒன்றும் பண்ணாது. கொடு கொடு.
இந்த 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 பாப்பா கொடு. இந்த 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 பாரு
பாரு, பாப்பாவே ஒன்றும் பண்ண மாட்டேங்குது.
எப்படி எப்படி பயப்படாம கொடுக்கு பாத்தியா?
பயப்படாமல் கொடுக்குறது பத்தி எங்கே வர அந்த பிள்ளை.
எப்படி பாப்பாவே பயப்படலடா. போது போது.
சரி ரித்வினையும் கூட்டிகிட்டு போயிட்டு நான் ஹேர் கட் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தார். ஓகே நீங்கள் கூப்பிட்டு போங்க, ஏன்னா கொஞ்சம் வந்து அதுக்கப்புறம் அம்மா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்திருக்கான் போல். அவரும் வந்து ஹேர் கட் பண்ணுற வேலை இருந்துச்சு எனக்கு, நான் அதனால் தம்பியை சேர்த்தி கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனார். அமைதியாக உட்காந்துட்டான், கண்ணாடி வேடிக்கை பார்த்துட்டு ஜாலியாக உட்காந்துக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் வந்து.
துணியை கழிச்சமே. இங்கே உட்காரு, இங்கே உட்காரு, இங்கே.
பாப்பா மகிழினி.
நாங்கள் போன நேரம் டாக்டரும் ஹாஸ்பிட்டலில் இல்லைங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு 5 o'clockலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6:30 வரைக்கும் ஹாஸ்பிட்டல்லேயே உட்காந்துக்கிட்டு இருந்தோம். டாக்டர் வந்து ஏதோ சர்ஜரிக்காக வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு 1.5 மணி நேரம் கொசுக்கடி ஆயிடுச்சு. அதிலேயே உட்காந்துட்டு கொஞ்சம் டிவியை பார்த்துட்டு அப்படியே அப்பா கூட பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். ஹாஸ்பிட்டல்லையும் செக்கப் முடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, லைட்டாக வந்து ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. புண்ணு வந்து லைட்டாக நீர் கோர்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. 2 மந்த் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் புண்ணு ஆறாமல் இருக்குது, டேப்லெட்ஸ்லாம் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் டேப்லெட்ஸ் வந்து பெண்டிங் வச்சிட்டேங்க. சரி பெயின் இல்லாமல் இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்டேன். அதான் நான் பண்ண தவறாயிருச்சு. இன்னொன்று வெயிட்லாம் வந்து தூக்காதீங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பியிருந்தாங்க. அதையும் நான் வந்து கொஞ்சம் ஓவர்லுக் பண்ணிட்டேன். அந்த இதனாலே கொஞ்சம் பெயின் ஆயிடுச்சு. இந்த வீட்டிலையே ஆல்ரெடி இருக்க டேப்லெட்டே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுங்கள், பெயின் கொஞ்சம் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் வந்தேன். வந்தோடனே மணிகிட்ட சொன்னேன், நீ டேப்லெட் சாப்பிட மாட்டே, நீ இப்படி தான் பண்ணுவீன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் 2 டோஸ் கொடுத்தாரு. எனக்கு அப்படியே லைட்டாக அப்செட் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு ஒரு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.